Hi இல்ல ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi L A families, L A couple.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
தமிழின் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், தஷ்குட்டி இப்போதான் பிறந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நம்ம தஷ்குட்டி வந்து ஸ்கூலுக்கு போக போறான். ஸோ என்ன என்ன கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ப்ளே school pre-KG தான் போக போகிறான் தம்பி.
எந்த ஸ்கூலுக்கு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத வீடியோவில் ஒரு சின்ன கிளிப்பாக எடுத்திருக்கோம்.
அது எல்லாமே நாங்கள் சொல்கிறோம்.
பட் ரொம்ப ஸ்கூலை வந்து காமிக்கக்கூடாது, மேக்ஸிமம் வந்து சில பேர் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சில பேர் காட்டுறது கூட ஓகேம்பாங்க.
பட் இந்த school வந்து அப்படி கிடையாது. ஃபுல்லாக இன்ஸ்டாலேயே தான் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க.
குழந்தைங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இன்ஸ்டா, ஃபேஸ்புக் ஐடியில் எல்லாமே போட்டிருக்காங்க.
செலப்ரேஷன். ஆமாம்,
சொல்கிறோம்.
நாங்கள் அதனால் அந்த ஸ்கூலில் தான் சேர்த்துருக்கோம். என்னடா அதுக்குள்ளேயும் school சேர்க்குறீங்க, நாலு வயசுலேயே சேர்க்கலாமே அப்படிலாம் நிறையா சொல்லிட்டு சொல்லுவீங்க கண்டிப்பாக. அவர் வந்து இந்த வீடு கட்டுற வரைக்கும் ஒரு ஒன் இயர் மட்டும் அங்கே படிக்கணும், அதுக்கப்புறம் கரெக்டாக பால்காசு டயத்தில் வந்து நம்ம இங்கே மாற்றிடலாங்கிற ஒரு ஐடியா தான். ஸோ நம் ஆமாம், ஸோ இப்போ வந்து நீங்கள் போய் school video இப்போ பார்த்துட்டு அடுத்து நாங்கள் சொல்கிறத கேளுங்க, அப்போ உங்களுக்கு புரியும்.
இங்கேயுமே ஒரு school வந்து தேடணும் அடுத்து நம்ம. வாங்க
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். ஸோ தம்பி விளாண்டுட்டு இருக்கான். ஸோ என்னடா தென்காசியில் அட்மிஷனை போட்டோம்னு நினைக்காதீங்க. இது வந்து அவனுக்கு த்ரீ டு ஃபோர் ஏஜ் வந்து ப்ரீகேஜி சேர்க்குற ஏஜ் அவனுக்கு. அதனால் ப்ளே school சேர்த்துடலாம் இங்கே அப்படின்ட்டு. அப்புறம் எல்கேஜி யூகேஜி திரும்ப போய் கீரமங்கலத்தில் ஸ்கூலை தேடணும். என்னடா லெச்சு அடுத்து அங்கே போய் school தேடணும். தர்சா இங்கே சார் இருக்கு. கேர்ள்ஸ் மட்டும் பார்த்து நல்லா இழிப்பான் பாரு அவன். தர்ஸ்
என்ன என்ன சேனல்?
வீடியோ பார்த்துருப்பீங்க. தர்ஷ்குட்டி எங்கே சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் வந்து எம்கேவிடி ஸ்கூலில் தான் சேர்த்தோம். நானும் எங்கள் அண்ணனும் படித்த அதே ஸ்கூலில் தான் தம்பியுமே ப்ரீகேஜியில் சேர்த்துருவோம்னு சொல்லி சேர்த்தோம். நிறையா ஸ்கூல்லாம் விசாரித்தோம். பட் இருந்தாலுமே நமக்கு வந்து ஃபீஸ் வைஸ், எஜுகேஷன் வைஸ் வந்து நமக்கு கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நம்ம இதில் சேர்த்தோம். சிபிஎஸ்சி அந்த சிலபஸ் போர்டில் தான் நம்ம சேர்த்துருக்குறோம் தம்பியை. அப்புறம் குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது எல்லாமே ஃபஸ்ட்டு நானும் இவங்களும் தான் போனோம். போய் பார்த்தோம். கிளாஸ் ஃபுல்லாமே எப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆக்டிவிட்டீஸ் தான். இவங்களுக்கு வந்து புக்கு கூட இவங்களுக்கு வந்து ஸ்கூலில் வீட்டுக்கு கொடுத்து விட மாட்டாங்களாம். எல்லாமே கிளாஸில் வச்சு அவங்களே எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ண சொல்லுவாங்களாம். அப்புறம் மந்த்லி டூ ஈவெண்ட் மாதிரி வைப்பாங்களாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நாங்கள் போன முதல் நாள் தான் சம்மர் டே மாதிரி ஏதோ செலிப்ரேட் பண்ணாங்களாம்.
ஆமாம், மொதல் நாள் மறுநாள் school leave start leave விட்டாங்க இப்போ, அதுக்கு மொதல் நாள்.
ஆமாம்,
ஸோ அதனால் அந்த டயத்தில் வந்து இப்போ சொல்லியிருந்தோம். கிளாஸ் எல்லாம் பார்த்தோம், ஓரளவுக்கு ஓகே. அவங்க தம்பி கீழே விழுந்தாலும் அடிபடாத அளவுக்கு ப்ரொடெக்டான மேட் எல்லாமே போட்டிருந்தாங்க.
எல்லாமே இருந்துச்சு.
அவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். ஸோ அது மாதிரி பிள்ளைங்கள்லாம் ப அவங்களாம் அடுத்த ஸ்டாண்டர்ட் போகிறது என்ன போகிறாங்க.
L K G to U K G, U K G to first standard போகிறவங்க.
so எல்லாரும் எனக்கு அங்கே வந்து ரொம்ப பிடிச்சது வந்து பிரின்ஸிபால் பேசின ரெஸ்பான்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரெண்டாவது வந்து குழந்தைங்க வந்து இங்கிலீஷில் பேசுங்க, சின்ன பசங்க தான் எல்லாருமே. அப்புறம் வந்து இங்கிலீஷில் பேச ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன்.
அதுல இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க உண்மைக்கு.
ஏன்னா மேம் ஒரு தண்ணி குடிக்க போகிறான், ஒரு சின்ன பையன் நம்ம வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுவான், டக்குனு போய் தண்ணி குடிப்பான். அதான் ஒரு இயல்பான விஷயம். ஆனால் அந்த உள்ள பையன் வந்து பையனும் சரி ஒரு பொண்ணும் சரி தர்சன் மாதிரி தான் இருந்தான் அந்த ஒரு பொண்ணு. பட் அவன் எல்கேஜி போகிறான், மகி மாதிரி இருந்தான்.
பையன் வந்து ம மகி மாதிரி இருக்கான், மகித மகிழன் மாதிரி இருப்பான்.
ஸோ அவன் வந்து மேம்கிட்ட வந்து ஐ இப்போ வாட்டர் அந்த மாதிரி இங்கிலீஷில் பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
Ma'am shall I drink water?
சரி ரைட் இங்கேயே சேர்த்துருவோம், என்னாலும் பரவாயில்ல, ஒரு வருஷம் படிக்கிறதான ஒரு வருஷம் நல்ல சில விஷயம் கேரிங்கு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் தர்சன் எல்லாமே கரெக்டாக பண்ணுறான்.
Activities
இன்னும் சில விஷயங்கள் தெரியாதனால இந்த எனக்கு அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டீசெண்டாக சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே இங்கே ஒரு வருஷம் படிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம இங்கிட்ட வந்து நம்ம கொடிக்கிழமை பக்கத்தில் ஒரு ஸ்கூலுக்கு பார்த்து வந்திருக்கோம்.
இப்போ பார்த்துருக்காங்க இவங்க.
ஆமாம், அது உள்ளே இருக்குது.
அதனால நான் அந்த ஸ்கூல் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், குருகுலம்.
அது என்ன ஸ்கூலு? குருகுலம். அந்த ஸ்கூல் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆள்கிட்ட கேட்டால் நல்லா இருக்குன்னாங்க.
ஆனா உள்ள போய் நம்ம இன்னும் பார்க்கல, அது உள்ளேயும் போய் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், அது ஒன்றும் இல்லை, நம்ம ஊருக்கு போய் கூட பார்த்து கூட போயிடுவோம்.
நம்ம பக்கத்துல இருக்கணும், அவ்வளோதான். சரி ஓகே.
திருப்பி வந்து அடுத்த வருஷம் வந்து அவனுக்கு வந்து சேர்த்துருவோம். அடுத்து வந்து இதே மந்தில்
அடுத்து வந்து எல்கேஜி யூகேஜி, அது மட்டும் இல்லாமல் குருகுலமுமே சிபிஎஸ்சி தானா.
சிபிஎஸ்சி பஸ்ஸு இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸோ அதனால
ஸோ அது எல்லாமே ஓகே வரும் நினைக்கிறேன்.
ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பஸ்ஸில் விடாமல் நம்மளே போய் கொஞ்சம் விட்டுட்டு விட்டுட்டு வர மாதிரி இருந்து பார்த்துப்போம் நம்ம, அவ்வளோதான்.
இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. அதனால எனக்கு சரி ஒரு வருஷம் படிக்கட்டும். என்னடா நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க, என்னடா வீடு இங்கே கட்டிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் அவனை அங்கே சேர்க்குறீங்க அப்படின்னு தான் எங்கள் அம்மா என்கிட்ட கேட்டுச்சு.
ஆமாம், அத்தையாக தான் கேட்டாங்க.
உடனே நான் சொன்னேன், அம்மா ஒரு வருஷம் மட்டும் வீடு கட்டுற வரைக்கும் அவனே அளக்கக்கூடாது, ஒரு வருஷம் ஸ்கூல் போனால் தான் அடுத்து இங்கே வரும்போது கொஞ்சம் ஈஸியாக school போவான், இல்லாட்டி இங்கே வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும்.
கொஞ்சம் பழகுவான் அவனும்.
ஸோ அதனால் அவனை சேர்த்து விட்டோம்னா கொஞ்சம் போயிட்டு வரட்டும் இப்போதைக்கு. ஏன்னா ஒரு ஒன்றரை மணிக்கு தான், காலைல ஒம்பது டு ஒன்றரைன்னு நினைக்கிறேன், ஒன்றரை.
ஒம்போதரை டு ஒன்றரை.
ஸோ ப்ளே school
எங்களுக்கு அது வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பியை ஒரு ஒம்பது மணிக்குள்ளே, ஒம்பது மணிலேருந்து ஒம்போதரைக்குள்ளே பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருவாங்களாம். அதனால சரி ஓகே ஒம்போதரைனா நம்மளுக்கு காலையில் கொஞ்சம் அவனை கிளப்ப வைக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். லஞ்சுமே நம்ம கொடுத்துட்டோன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் மட்டும் நம்ம ஃபீ அதாவது டீச்சர்ஸ் ஃபீட் பண்ணுவாங்களாம். அடுத்து நீங்கள் டென் டேஸ்லேயே உங்கள் பையனே வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் நான் உங்ககிட்ட சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அவனாவே உட்காந்து சாப்பிடணும் மேஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனோட திங்ஸை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும், ஷேர் பண்ணி விளையாடணும்.
share பண்ணணும், ஷேர் பண்ணணும்.
இது மட்டும் என் பையனுக்கு எப்படியா சொல்லி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அவன் மாறிடுவான், நீங்கள் வேணா பாருங்க அப்படின்னாங்க.
ஆனால் ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டம், நம்மளை கொன்றுவான்.
ரொம்ப கஷ்டம், அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஐயோ என்ன பண்ண போறேன்னு தெரியல.
ஸோ தம்பிக்கு வந்து அட்மிஷன் போட்டாச்சு.
போட்டாச்சு.
எங்கள் அண்ணனே எங்கள் அண்ணி கூட்டு போய் தான் அட்மிஷன்லாம் போட்டோம் நம்ம.
ஆ சுபா என்ன
ஸோ ஜூன் நாலு நம்ம வேலன் பர்த்டே அன்னைக்கு.
school எப்போ ஓப்பன்னா நாலாம் தேதி, ஜூன் நாலாம் தேதி. எப்படின்னு தெரில, அது அந்த டயத்துல பெருசாக வேற மாமா பண்ணுறாங்க, பார்ப்போம்.
தெரியல, பார்ப்போம் அந்த டயத்தில். ஆமாம்
மேபி காலையில் போயிட்டு ஒரு அன்றைக்கி அழுவான் கண்டிப்பாக. ஸோ ஒரு ஒன் ஹவர் மட்டும் இருக்க வச்சுட்டு திருப்பி கூப்பிட்டுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புற மாதிரி நான் பிளான் வச்சேன். தோணுச்சு திடீர்னு.
பார்ப்போம்,
அது அந்த டயத்தில் தான் யோசிக்கிற மாதிரி இருக்கும்.
பார்க்கலாம் அந்த டயத்தில் பார்த்துப்போம் அப்படின்னு இருக்கோம்.
எப்படின்னு தெரியல, பார்ப்போம் school சேர்த்தாச்சு நல்லபடியாக.
ஸோ ம்
அவன் நல்லபடியாக school போகணுங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்குது. சரி school போகணும், யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு அவனுக்கு இப்போவே யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க. அது கூடயுமே தைக்கிறதுக்கு
யூனிஃபார்ம்க்கெல்லாம் செட்டாக கொடுத்தாச்சு, ஷூ எல்லாமே கொடுத்துருவாங்க, ஷூ சாக்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. சப்போஸ் வீட்டு வேலை நடக்குதா, இங்கே வந்தாகணும், இங்கே வர மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா இவங்க மட்டும் வந்துருவாங்க. இதுக்கப்புறம் தம்பி ஸ்கூலுக்கு போகிறதுனால எங்கள் அப்பா இருக்காரு, எங்கள் அப்பா போய் விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுவார், கூப்பிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவார், பிரச்சனை இல்லை பைக்கில்.
ஸ்கூல் போகிறதுனால
ஆனால் இப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸுமே அவங்களுக்கு வந்து ப்ரீகேஜி பிள்ளைங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாக.
ஃப்ரீ.
அதனால நம்ம பஸ்ஸுலலாம் அவனை விட்டு பழக்கம் இல்லை. ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த மாதிரி இருக்கும். நம்ம போய் போய் கூப்பிடுவோம். வேணாம், எங்கள் அப்பா வந்து எங்களை நான் டென்த்து டுவெல்த்து படிக்கிற வரைக்குமே எங்கள் அப்பா என்னை பஸ்ஸுலேயே விட்டது கிடையாது.
அது நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க,
எங்கள் அப்பா வந்து ஃபுல்லாக பக்கத்தில் கிடையாது, தெருக்குள்ளே எம்கேவிக்கு அங்கே இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்கலாம் பஸ்ஸில் போவாங்க, நாங்கள் எங்கள் அப்பா கூட தான் போவோம். ஸோ அதனால் என் பையனை எங்கள் அப்பா கண்டிப்பாக பஸ்ஸில் விடவே மாட்டார், நானே போய் கூட்டு வரேன்னு தான் சொல்லுவாங்க எங்கள் அப்பா. எங்கள் அப்பா இல்லாத பட்சத்தில் எங்கள் அண்ணன் இருக்கான், பிரச்சனை இல்லை போயிடலாம்.
என்னென்ன பிரச்சனைக்கு
நான் இருக்கேன், காரு கார் எடுத்துகிட்டு போய் கூட சும்மா சொன்னேன்.
அரைஞ்சு ஓட்டிடலாம் அப்படியே.
ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்ம ஏதாவது ஒரு இது பண்ணி பா பார்த்துக்கலாம். இவங்க இருக்காங்க கன்ஃபார்ம், அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான் அப்படின்னா நம்ம பார்த்துக்கலாம். என்ன சாப்பாடு தான் அவன் ஸ்கூலில் போய் சாப்பிடணும், அவ்வளோதான்.
கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மயிலனுமே அப்படிதான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டா அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெகுலராக எல்லா பிள்ளைங்களும் சாப்பாடு பழக்கம் சாப்பிடும்.
இதாயிட்டான். இப்போ நாங்கள் வந்து வேற எந்த ஸ்கூல்லையும் விசாரிக்கலையா அப்படிலாம் கேட்பீங்க. விசாரித்தோம். விசாரித்த வயசு பார்த்தீங்கன்னா
பிளே ஸ்கூலுக்கே பட்ஜெட் ரொம்ப சொன்னாங்க. எனக்கு அது ஒரு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்னடா இவ்வளோ பட்ஜெட் பிளே ஸ்கூலில் என்ன உனக்கு காலைல ஒம்பதரைக்கு போகிறான், ஒன்றரைக்கு வந்துடுவான்.
அது மட்டும் இல்லாமல் ம்
பிளே ஸ்கூலுங்கிறது வந்து கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரியும் சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் அது. சில பேர் வீட்டிலேயே வச்சு நீங்கள் பாருங்கன்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஏன்னா நிறைய பேர் அப்படிதான்.
நிறைய பேர் ஸ்ட்ரைட்டாக எல்கேஜி மட்டும் சேருங்க எதுக்கா ப்ரீ ஸ்கூல்லாம் சொல்வீங்க.
சரி,
ஸோ நம்ம வந்து இது வந்து ஆ கொஞ்சம் பண்ணணும்.
அவனை இப்பயே ப கொண்டு போய் பண்ணாதான் பக்குவப்படுத்த முடியும். அடுத்து போவே இல்லை, இல்லாட்டி ரொம்ப சிரமப்படுவோம்.
பொம்பளை பிள்ளை இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நம்ம வச்சு பார்த்துக்கலாம்.
முன்னாடி எல்லாம் நான் படிக்கும் போது இப்படி தொடு, இதை தொட்டா ஸ்கூலு அப்படி இருந்த காலத்துல போய் சேர்ந்தேன் நான்லாம்.
அப்படியா? எனக்கெல்லாம் தெரில.
அது கண்டிப்பா நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும். இப்படி தொடுங்க, எப்படி இப்படி தொடணும், இப்படி தொட்டா கூட இல்லை நோ, இதை நீ இப்படி தொட்டா மட்டும் தான் உங்க ஸ்கூல் சேர்ப்பேன்னு நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. நானும் பண்ணியிருக்கேன் ஆமா, அதே மாதிரி நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சில பிள்ளைங்க இப்படி தொடு இப்படி தொடும்பாங்க.
அப்படியா? எனக்கு ஞாபகம் இல்லை.
அந்த பால்வாடியிலலாம் சொல்லுவாங்க, ஒன்றா போனால் அப்படி தொடணும், பால்வாடி போனால் இப்படி தொடணும் அப்படிலாம் நிறையா இருக்குது. பால்வாடியில தான் நானே எங்கள் அண்ணனை படித்தோம். ஆனால் இப்போல்லாம் அப்படி இருக்கான் பாருங்க. இந்த டூ கே மாறினதுலேருந்து பிளே ஸ்கூலுக்கே இவ்வளோ அமௌண்ட் வருது.
ஸோ அதனால அப்படியா?
காலேஜ் ஃபீஸுங்க அது என் பையனுக்கு கட்டுறது.
சரி,
நான் காலேஜ் படித்த ஃபீஸ் அவனுக்கு இப்போ கட்டுறேன்.
பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை இல்லை. நம்ம இதுக்கப்புறம் தான் இருக்கு. ஸோ நல்லபடியாக அவனை ப்ரீகேஜியில் அட்மிஷன் போட்டாச்சு. அடுத்த மாதம் போய் தான் ஃபீஸ் கட்டணும். அதுவும் மூணு மூணு தவணையாக கட்டலான் இருக்காங்க.
ஒரே ஃபுல்லாக கட்ட முடியாதனால பத்து பத்தா கட்டுவோம் அப்படின்னு.
அதனால கொஞ்சம் கொஞ்சம் கட்டி பத்து பத்தா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சிருக்கிறோம் மனசுல.
பிரச்சனை இல்லை. ஒரு வருஷம் படிக்க போனோம். ஏன்னா ஃபுல்லாக டக்குன்னு கட்டிட்டு திடீர்னு நான் ஸ்கூலுக்கே போனேன், என்னால் முடியாது, அழுதுகிட்டே இருந்தானே என்ன பண்ணுறது? அது எல்லா அந்த மாதிரி அனுபவப்பட்டிருப்பீங்க.
முடியாது நம்மளால.
பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கட்டிட்டு அப்படியே school சேர்ப்போம் அப்படின்னு.
ஆனா அது நான் படிச்ச ஸ்கூலுங்கிறதுனால நான் சொல்றேன், சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். நான் போனதுமே என்னை நிறைய பேர் ரெக்கனைஸ் பண்ணி எங்க மிஸ் எல்லாம் வந்து எங்கள்கிட்ட பேசி என்கிட்ட பேசினாங்க.
வீடியோ பார்க்குறவங்க முக்கால்வாசி பேர்
வீடியோ பாக்குறவங்க தான், பார்க்கனாலும் நான் அந்த ஸ்கூல்ல படிச்சேன்னு தெரிஞ்சு எல்லாம் வந்து பேசினாங்க.
தெரிஞ்சிருக்கும்.
ஸோ அதெல்லாம் ஹாப்பியாக இருந்துச்சு. திரும்ப நான் படித்த ஸ்கூலில் நானே போய் பார்க்கும்போது அது ஒரு விதமான ஹாப்பி.
அதில்
உங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தேன், அங்கே தான் நான் ஃபோர்த்து படித்தேன், இங்கே தான் ஃபிஃப்த்து படித்தேன்,
இங்கே தான் பிரின்சிபால் ரூமில் போய் நின்னேன், இங்கே தான் வந்து கெ கெட்ட பேர் வாங்க
ஆ இங்கே தான் நாங்கள் வந்து கேர்ள்ஸ் எல்லாருமே சேட்டை பண்ணணும்னு சொல்லி எங்களை ஒரு கிளாஸில் போட்டு அடைச்சாங்க.
அடைச்ச ரூம் எல்லாமே அப்படியே இருக்குது.
காமிச்சு நல்லா இருந்துச்சு எல்லாமே.
school பெரிய school தான். பட் ஏன்னா தம்பி போகணும், அது ஐயப்பனோட கடவுள் முருகரோட கடவுளில் தான் கையில் தான் இருக்குது.
கண்டிப்பாக போவான்,
கண்டிப்பாக போவான், கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக போவான், நல்லா படிப்பான். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, அவனை நம்ம அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், எல்லா பிள்ளைங்களுக்கும் போய் சாக்லேட்டு மிஸ்ஸுக்கெல்லாம் போகும்போதே ஒரு இன்ட்ராக்ஷன் அவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சாக்லேட்லாம் வாங்கிட்டு அவன் கையாலே எல்லாருக்கும் கொடுக்க வைக்கலாம்னு சொன்னோம். ஸோ அவனுமே நல்லா கொடுத்தான். கேர்ள்ஸு கொடுக்கும்போது மட்டும் என் பையன் வந்து அப்படி அப்படி சிரிச்சுட்டு கொடுத்தான் நல்லா. அதுக்கப்புறம் திரும்பி நாங்கள் அவனை வெளியே கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்ப அங்கே போகணும்னு அழுதான்.
அழுதான். அது கொஞ்ச நேரம் தான், எனக்கு தெரிஞ்சு போயிடுவான் தான் தோணுது.
எனக்கு ம் எனக்கு போயிடுவான்
பட் இருந்தாலும் நம்ம மனசு தாங்காது, என்னடா அவனை விட்டுட்டு வந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு மனசு வந்து கஷ்டப்படும் நினைக்கிறேன் அன்னைக்கு.
எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு அழுவேன், கண்டிப்பா நான் அழுவேன், ரொம்ப அழுவேன் நான்.
அது அன்னைக்கு தான் தெரியும், இன்னைக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா காலைல எந்திரிச்சோடனே வந்து எழுப்புவான். காலைல எங்கள் கூட தான் இப்போ படுக்கிறான் நைட் எல்லாமே. ஸோ இந்த இப்போ கூட உள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கான். இப்போ கீரமங்கலத்தில் இருக்கும். ஆனால் இந்த வீடியோ எல்லாமே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாங்கள் எடுத்த வீடியோ சேர்த்துட்டு தான் வந்தோம்.
அது தெரிஞ்சிருக்கும். கீரமங்கலத்துக்கு வரும்போது காலையில போய் அட்மிஷன் போட்டுட்டு நம்ம அப்படி வந்துட்டோம் கையோட, அவ்வளோதான்.
அவன் உள்ள தம்பி தூங்கிட்டு இருக்கான். ஸோ வீடியோவும் எடுக்க முடியாதனால இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து வீடியோ சில வீடியோ கேட்டிருக்கீங்க. One by one by video வரும், கண்டிப்பாக பாருங்கள்.
எடுக்க ட்ரை பண்றோம், மேபி பார்த்துக்கலாம். வீடு வேலை வந்து இன்னும் செங்கல் கேட்டால் ஸ்டார்ட் பண்ணலை, ஸ்டார்ட் பண்ணதுக்கு
அது கொஞ்சம் எழுப்புன பிறகு உங்களுக்கு காமிச்சா வீடாக தெரியும் கொஞ்சம். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக போட்டுருவோம் இந்த மந்த்துக்குள்ளே, இந்த இன்னொரு பத்து நாளைக்குள்ளே உங்களுக்கு வீடியோ வீடியோ போட்டுருவோம்.
அமைதியாக இருக்கும்.
கண்டிப்பாக பாருங்கள்.
அடுத்து வந்து வந்து வயசோட கிஃப்ட் அன்பாக்சிங் வீடியோ கேட்டீங்க. ஸோ அது அதுவுமே உங்களுக்கு மேபி நாளைக்கு வந்துடும்,
நாளைக்கு வீடியோ எடுக்க போகிறோம், நாளைக்கு போட்டுருவோம்.
நாளைக்கு வந்துடும் உங்களுக்கு.
நாளைக்கு காலையில் கூட போட்டுருவோம். காலைல மறக்காமல் பாருங்கள்.
என்னென்ன கிஃப்ட்டு, மஞ்சு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நிறைய பேர்.
ப்ளூ கிஃப்ட்டு மஞ்சா என்ன வாங்கினா அந் ஏழு கிஃப்ட்டு அவன் என்ன வாங்கினாங்கிறது
அது தெரில, எனக்கே தெரில. அதான் ஏழு கிஃப்ட் என்ன கிஃப்ட்டுன்னு தான் எனக்கு தெரில. மேபி பார்த்தா
நான் ஒன்று மட்டும் ஷூ மட்டும் கண்டுபிடிச்சோம். அது ஒழுங்காக பேக் பண்ண ஏன் அதை ஒழுங்காக பேக் பண்ணல.
அது நீ எடுத்து பார்த்துட்டேன்,
ஸோ அது ஷூ மட்டும் தெரிஞ்சு மற்ற எதுவுமே தெரியல.
அதுதான் பாவை, அவ்வளோதான்.
ஆனால் ஏழு கிஃப்ட் வாங்கியிருக்கா. ஆனால் நிறைய கிஃப்ட்டு
நிறைய பிள்ளைங்கெல்லாம் வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க. அது எல்லாமே உங்களுக்கு காட்டுறோம். ட்ரெஸ்ஸு யார் யார் என்னென்ன வாங்கி கொடுத்த ட்ரெஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டுறோம் நாங்கள்.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ எடுத்து வச்சுருக்காங்க, எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க.
எல்லாமே
ஸோ அதனால் நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோ பார்க்கலாம். Thank you, bye.
bye.